வணக்கம். அதாவது ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1இல் தமிழ்த்தேன்கிற தலைப்பில் இன்றைக்கி நாம் வளர்த்தமிழ் அப்படிங்கிற பாடத்துக்கான பயிற்சிகளை பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொன்மை என்பதன் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ் குறில் ஆ. தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. அதற்கடுத்து கோடிட்ட இடம். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். எனது தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எப்படின்னா எண்களின் அடிப்படையில் தான் வடிவமைக்கப்பட வேண்டும். அதற்கடுத்து சொற்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதணும். அதாவது நீங்களாக எழுதணும். இப்போ தனிச்சிறப்பு அப்படிங்கிறதுக்கு நான் தனிச்சிறப்புடன் வாழ வேண்டும், அதாவது நாம் தனிச்சிறப்புடன் வாழ வேண்டும் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். நாள்தோறும் உடற்பயிற்சி செய்வேன் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடித்த மாதிரி கூட நான் நாள்தோறும் வீட்டு பாடம் எழுதுவேன், நாள்தோறும் பள்ளிக்கு செல்வேன், இப்படி கூட நீங்கள் எழுதலாம். அதற்கடுத்து குருவினா. தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு பக்கம் 5இல் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதை கொடுத்துருக்கோம் பதில். அதற்கடுத்து இரண்டாவது குருவினா பார்த்தீங்கன்னா நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. அதற்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் பாருங்கள். நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. நன்றி.